தமிழகம் மட்டுமல்ல பல்வேறு மாநில ரசிகர்களையும் தன்னுடைய நடிப்பால் ஈர்த்தவர் நடிகர் விஜய். நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் தமிழ் திரைத்துறையில் அறிமுகமான விஜய் ஜனநாயகன் வரை அறுபத்தி ஒன்பது படங்களில் நடித்து கோடிக்கணக்கான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார். தனது திரைப்படத்தின் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பேசிய விஜய் தற்போது அரசியல் களத்தில் முழுமையாக இறங்கியுள்ளார். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் தனது இலக்கு என அறிவித்தார். தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஓராண்டு நிறைவுற்றுள்ள நிலையில் தனது கட்சியினருக்கு தவெக தலைவர் விஜய் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள கடிதத்தில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். இதயம் மகிழும் தருணத்தில் உங்களோடு பேசவே இக்கடிதம். இன்று ஒரு வெற்றி பெரும்படையின் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் பெரும்படையை கட்டமைத்தது பற்றி அறிவித்து இந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஓராண்டு நிறைவுறுகிறது. மக்கள் இயக்கமாக மக்களுக்காக நலத்திட்டங்களை செய்து வந்த நாம் அரசியல் களத்தை கையாள தொடங்கி இதோ இப்போது இரண்டாம் வருடத்தின் வாயிலில் கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என நமது அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாக நிற்பதை மக்களுடன் நின்றே அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதில்தான் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களை, மத சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை, மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்தோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தின் அத்தனை திசைகளையும் அதிர வைத்தோம். இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளை, ஏகடியங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல், எதை கொண்டும் பதறாமல் நம் கருத்திலும் கருத்தியலிலும் நின்றும் நிதானித்தும் நேர்மையாக நடைபோட்டு வருகிறோம். குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். தலனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்து வருகிறோம். இனியும் இப்படியேதான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே. தொடரும் இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் இப்போது நடந்து வருகின்றன. அதன் வெளிப்பாடாக தான் நம் தோழர்கள் தேர்ந்தெடுத்த கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளை அறிவித்து வருகிறோம். தலைமை கழகத்துக்கான புதிய பொறுப்பாளர்களையும் நியமித்து வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் ரத்த நாளங்களான நம் கழக தோழர்களை அரசியல் மையப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனி பெரும் மரியாதையை மக்கள் பணிகள் மூலம் உருவாக்குவது எப்போதும் நமது இலக்காக இருக்கும். அந்த இலக்கின் முதல் படிதான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இந்த வேளையில் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகம் எங்கும் மக்கள் நலத்திட்ட பணிகளை நம் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பணி வாயிலாக நம் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வீடு விடாமல் தமிழக மக்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கழகத்தின் மணி திருக்கொடியை ஏற்றி வைக்க வேண்டியது நம் தோழர்கள் ஒவ்வொருவரின் கடமை. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நினைவூட்டவே இங்கு சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான தேர்தலில் மக்கள் சக்தியுடன் நாம் கரம் கோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆக பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்டப் போகிறோம். அந்த அரசியல் பேரிலக்கை நோக்கி நீங்கள் இப்போதே உழைக்க தொடங்க வேண்டும். மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்தால்தான் தமிழக அரசியலின் கிழக்கு திசையாகவும் கிளர்ந்தெழும் புதிய விசையாகவும் நம் தமிழக வெற்றி கழகம் மாறும். அதை நாம் நிறைவேற்றியே காட்ட வேண்டும். வேறு யாரையும் போல வாயாடலில் மட்டுமே மக்களுடன் நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழக அரசியலில் ஆக பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீண்டும் ஒரு அரசியல் அதிர்வு ஏற்பட்டது. மக்கள் சக்தியின் மாபெரும் வலிமை நிரூபிக்கப்பட்டது. இவ்விரண்டு தேர்தல் அரசியல் முடிவுகளிலும் தான் அப்போது இருந்தோரின் பெரும் உழைப்பே அந்த பெரும் வெற்றிகளுக்கான அடிப்படை காரணமாகும். அத்தகைய ஓர் அரசியல் பெரு வெளிச்சத்தை கொண்ட ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் உருவாக்கி காட்டுவோம். நம்மோடு இணைந்து மக்களும் மனதளவில் அதற்கு தயாராகி வருகின்றனர். தோழர்களே, தமிழக மண்ணை சேர்ந்த இந்த மகன் உங்களோடு நிற்கிறேன். நாம் நமது மக்களோடு சேர்ந்து களத்தில் நிற்போம். மாபெரும் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவோம். இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம். வாகை பூ மாலை சூடுவோம். வெற்றி நிச்சயம். அன்புடன் விஜய் என்று அந்த கடிதத்தில் விஜய் கூறியுள்ளார். தமிழக வெற்றி கழகம் கட்சியை துவங்கி ஓராண்டு ஆகிவிட்ட விஜய்க்கு பலரும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விஜய் ரசிகர்கள் அவர் நடித்த வசந்த வாசல் என்ற திரைப்படத்தில் இருந்து ஒரு காட்சியை கட் செய்து சோசியல் மீடியாவில் ஷேர் செய்து வருகின்றனர். வசந்த வாசல் என்ற திரைப்படத்தில் விஜயிடம் வடிவேலு உன் பெயர் என்ன, ஊர் என்ன என்று கேட்பார். அதற்கு என் பெயர் விஜய், ஊர் விஜயபுரம் என தளபதி சொல்வார். அப்போது வடிவேலு பெயரும் விஜய் ஊரும் விஜய், விஜய் என்றாலே வெற்றிதான் என கூறுவார். இந்த காட்சி தான் தற்போது விஜய் ரசிகர்கள் ஷேர் செய்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் வசந்த வாசல். அப்போது விஜய் பெரிய ஹீரோ கிடையாது, வெற்றிக்காக போராடி வந்தார். அந்த சமயத்திலேயே விஜய் என்றால் வெற்றிதான் என வடிவேலு வசனம் பேசியுள்ளார். அதைத் தொடர்ந்து வெற்றிகரமான நடிகராக வலம் வரும் விஜய் தன் கட்சிக்கு கூட தமிழக வெற்றி கழகம் என பெயர் வைத்திருக்கிறார். இதையெல்லாம் வைத்து அன்றே கணித்தார் வடிவேலு என விஜய் ரசிகர்கள் கூறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.